சென்னையின் நான்காவது ரயில் முனையம் எங்கு அமைக்கப்பட இருக்கின்றது? கடந்த ஜூலை மாதம் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் இந்த முனையமானது பெரம்பூரில் அமைக்கப்படும் என தெரிவித்திருந்தார். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் ரயில் போக்குவரத்தை கையாளும் வகையில் புதிய ரயில் முனையங்களானது ஒவ்வொரு முக்கியமான நகரங்களிலும் அமைக்கப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் சென்னையின் நான்காவது முனையம் பெரம்பூரில் அமைக்கப்பட இருக்கின்றதா? இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கான புறப்படும் முனையங்களாக சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர், தாம்பரம் ஆகிய மூன்று ரயில் நிலையங்கள் தற்போது உள்ளது. ஆரம்ப காலகட்டத்தில் கோயம்புத்தூருக்கோ அல்லது வட மாநிலங்களுக்கோ செல்லக்கூடிய ரயில்கள் சென்ட்ரல் நிலையத்திலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருந்தது. அதே போலவே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட ஆண்டுகளிலும் ரயில் போக்குவரத்தானது அதிகரிக்க துவங்கியது. அதன் அடிப்படையில் மூன்றாவது ரயில் முனையமாக தாம்பரம் ரயில் நிலையமானது சென்னையின் மூன்றாவது ரயில் முனையமாக அறிவிக்கப்பட்டு அதற்கான பணிகள் அனைத்தும் துவங்கப்பட்டு தற்போது சென்னையின் மூன்றாவது ரயில் முனையமாக தாம்பரம் முனையம் இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலில் இருந்தோ சென்னை எழும்பூரிலிருந்தோ புறப்படக்கூடிய ஏராளமான ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு வெளி மாநிலங்களுக்கும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கும் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில தான் சென்னை எழும்பூருக்கான ஒரு முனையமாக தாம்பரம் இருக்கும் நிலையில் சென்னை சென்ட்ரலுக்கான ஒரு முனையமாக பெரம்பூர் ரயில் நிலையத்தில் புதிய முனையமானது அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான அறிவிப்புகளை கடந்த ஜூலை மாதம் தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இந்த ரயில் முனையமானது பெரம்பூர் பகுதியில் சுமார் நானூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட இருக்கின்றது. பெரம்பூர் லோகோ ஒர்க்ஸ் ரயில் நிலையத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் ஜெனரல் ஸ்டோர்ஸ் டிப்போட் பெரம்பூர். இந்த ஒரு பகுதியில தான் இந்த ஒரு புதிய முனையத்தை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த புதிய முனையத்தை அமைப்பதற்கு சுமார் நானூற்றி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் தேவைப்படும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. ஜெனரல் ஸ்டோர்ஸ் டிப்போ அப்படிங்கிற இந்த ஒரு டிப்போ பகுதியை வந்து இங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்துல தான் புதிய ரயில் முனையம் அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த பகுதியுடைய போட்டோவை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன், அதுல பாருங்க. இந்த குறிப்பிடப்பட்ட பகுதியில தான் அந்த ஒரு ரயில் முனையமானது அமைக்கப்பட இருக்கின்றது. இதற்கான தேவையான நிலமானது இந்த இடத்தில் இருப்பதாக தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில தான் இந்த ஒரு பகுதியில இந்த ஒரு புதிய முனையத்தை சென்னையின் நான்காவது முனையமாக பெரம்பூரை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த புதிய முனையத்தில் பராமரிப்பு வசதி உள்ளிட்ட அனைத்து கட்ட வசதிகளும் வர இருக்கின்றது. குறிப்பாக தற்போது வெளி மாநிலங்களை பார்க்கும் பொழுது பெங்களூருக்கு எஸ் எம் வி டி பெங்களூர் என்கிற ஒரு புதிய முனையமானது திறக்கப்பட்டது. அதே போல ஹைதராபாத்தை பொறுத்தவரை சார்லப்பள்ளி என்கிற ஒரு நிலையமானது திறக்கப்பட இருக்கின்றது. இவை அனைத்துமே விமான நிலையங்கள் போன்ற ஒரு ரயில் நிலையங்களாகும். அந்த அடிப்படையில் பெரம்பூர் ரயில் நிலையமும் ஒரு விமான நிலைய கட்டமைப்பில் அமைக்கப்படுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் சென்னைக்கு தற்போது அது போன்ற ஒரு நிலையம் கிடையாது. சென்னை சென்ட்ரல், சென்னை எழும்பூர் ரயில் நிலையங்களை மறுசீரமைப்பு செய்வதற்கான பணிகள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மற்றும் தாம்பரம் ரயில் நிலையம் மிகப்பெரிய முனையமாக மாற்றுவதற்கான பணிகளும் துவங்கப்பட இருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகள் எல்லாமே ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கின்றது. சுமார் ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் செலவீடு செய்து தாம்பரம் ரயில் நிலையத்தை மேம்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க.
அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த நான்காவது முனையத்திற்கான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. எந்த பகுதியில் இந்த முனையம் அமைக்கப்பட இருக்கின்றது ஒரு கேள்வியானது ஏராளமான நபர்களுக்கு எழுந்திருந்தது. தற்போது அதற்கான ஒரு பதிலும் கிடைத்துவிட்டது. இந்த ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதியில் தான் இந்த ஒரு முனையத்தை அமைக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக அங்கு தேவையான நிலமானது இருக்கின்றது. தற்போது சென்னை சென்ட்ரலிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு ஏராளமான ரயில்கள் இயக்கப்படுகின்றது. இந்த ஒரு புதிய முனையம் அமைக்கப்படும் பொழுது அங்கிருந்து சில ரயில்கள் இயக்கப்படும் பொழுது சென்னை சென்ட்ரலில் போக்குவரத்து நெரிசல் என்பது குறையும். தற்போது உள்ள அந்த ஜெனரல் ஸ்டோர்ஸ் டிப்போ அப்படிங்கிற பகுதியை வேறொரு பகுதிக்கு மாற்ற இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பை எடுத்துவிட்டு தான் இந்த புதிய முனையத்தை அமைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னையின் நான்காவது முனையம் எங்கு? பெரம்பூர் ரயில் நிலையத்தில் தான் அமைக்கப்பட இருக்கின்றது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளும் தெற்கு ரயில்வே சார்பாக ஏற்கனவே வெளியிடப்பட்டு விட்டது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.